Hi, welcome to day 12 of mini vlog from அம்மா வீடு. இந்த வீடியோ டியூஸ்டே அண்ட் வெனஸ்டே எடுத்த வீடியோங்க. எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் வந்தாச்சு. தாத்தா, பாட்டி, அத்தை, மாமா அப்படின்னு எல்லாரும் ஒன் பை ஒன்னாக வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்களும் ஃபங்க்ஷனுக்கு தேவையான ப்ரிப்ரேஷன் ஒர்க்லாம் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. எங்கள் வீட்டு லிட்டில் ஹெல்ப்பரை கூட நாங்கள் விடலைங்க. எல்லாரும் அம்மா அப்பா ஃபங்க்ஷனுக்காக தீயாக வேலை செஞ்சிட்ருந்தோம். லாஸ்ட் வீக்கே திருக்கடையூரில் அம்மா அப்பாவுக்கு கல்யாணம் சிம்பிளாக முடிச்சிட்டோங்க. அதனால் வீட்டில் எல்லா ரிலேட்டிவ்ஸையும் கூப்பிட்டு கொஞ்சம் கிராண்டாக பண்ணலான்னு சொல்லிட்டு ஆயுள் ஹோமம் அப்பா பண்ணுறதுக்காக ரெடி பண்ணியிருந்தார். அதுக்கு டியூஸ்டே ஈவினிங்கே புரோகிதாஸ்லாம் வந்து ஹோமம்க்கு தேவையான எல்லா வேலையும் கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வெனஸ்டே கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்குன்றதுக்காக நைட்டே எல்லா வேலையும் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கங்க. 60வது கல்யாணத்தில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஹோமம் இருக்காங்க. நாங்கள் இன்னைக்கு சிவனடியார்களை வச்சு தமிழ் முறைப்படி ஹோமம் பண்ணோங்க. இதோடைய கண்டினியூஷன் பார்ட் 2ல பார்க்கலாம். பாய்.